ஊர்ல ஃப்ளோர் மில் இருக்கான்னு சொல்லி கேட்டிங்கன்னா கட்டாயம் இருக்குங்க. ஆனால் எல்லா இடத்துலையும் இல்லை. நம்ம ஊர்ல பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ளோர் மில் இருக்கு. ஆனால் இங்கே வந்து ஒன்று ரெண்டு இடத்துல மாவு மில் இருக்கு. நான் எங்கே வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா தாவூத் ஃப்ளோர் மில், அது பெடாக் நார்த்ல இருக்கு. நீங்களும் கட்டாயம் அதை விசிட் பண்ணுங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இன்னைக்கு நான் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்க்கலாமா? இன்னும் சூடா இருக்கு. பாப்பா டச் பண்ணி பாரு, சூடா இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவு 5 கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நம்ம கண்ணு பண்ணி அரைச்சு கொடுக்குறாங்க. என்ன பண்ணலாம்?
சப்பாத்தி.
நிறைய பல்சஸ் வாங்கிட்டு வந்திருக்கேங்க. இங்க பாத்தீங்களா, பிரியாணி இலை, எடுத்து பாசிப்பருப்பு. என்ன பண்ணலாம்?
பொங்கல்.
பாத்தீங்கன்னா ராகி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக அரைச்சு கொடுத்தாங்க. என்ன பண்ணலாம்?
ராகி தோசை.
கடலைப்பருப்பு.
இது
அடுத்து சர்க்கரை. என்ன பண்ணலாம் பாப்பா?
Coffee for daddy.
S. கடலை மாவு.
இது மாவு வந்து மைசூர் பாக் பண்ணலாம்.
மைசூர் பாக் வேணுமா? மைசூர் பாக். வெள்ளை சுண்டல்.
வெள்ளை சுண்டல் வந்து சாலட் பண்ணலாம்.
Very good. அடுத்து பொட்டுக்கடலை. என்ன பண்ணலாம்?
பொட்டுக்கடலை வந்து சட்னி.
கடலைப்பருப்பு.
கடலைப்பருப்பு வடை பண்ணலாம்.
உளுந்தம்பருப்பு.
உளுந்தம்பருப்பு வந்து இட்லி பண்ணலாம்.
நிலக்கடலை.
நிலக்கடலை வந்து லட்டு பண்ணலாம்.
முந்திரி பருப்பு.
My favorite kaju katli.
S, kaju katli பண்றேங்க. உருண்டை வெல்லம்.
உருண்டை வெல்லம் வந்து பொங்கல் பண்ணலாம்.
கடலைப்பருப்பு.
கடலை பருப்பு வந்து வடை பண்ணலாம்.
இது செக்ல ஆட்டின கடலை எண்ணெய்ங்க. ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்றேன். ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. கடைசியில் பெருங்காயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா $110 எனக்கு வந்துச்சு. அதாவது கிட்டத்தட்ட 6500 to 7000 India காசுக்கு. நம்ம ஊரில் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் வாங்குனீங்கன்னா எவ்வளோ வருங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய பார்க்கறதுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you for watching, friends.